ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கு நான் வெங்காயம் நட போகிறேன். ஓகே, அந்த அவுஃப்ரோய்மெண்ட் பண்ணின அந்த க்ளீன் பண்ணின இடத்துல செல்வா கொஞ்சம் இந்த என்னன்னு சொல்கிற அதை செல்வா பாத்தியோ அது செய்து வச்சுக்கிறார். அப்போ அதுக்குள்ளே இங்கே வெங்காயம் வேண்டின நாங்கள் அது நட போகிறோம். மற்ற இன்னும் கணக்கை செய்ய போகிறேன் பாருங்க இருந்து. நாங்கள் வின்டர் குள்ளேயே வின்டர் சீசன் இருக்கைக்குள்ளேயே வீட்டுக்குள்ளே விதைகள் போட்டு இந்த டொமாட்டன் மற்றது இந்த சில்லி எல்லாம் முளைக்க வச்ச நாங்கள். மற்ற இந்த கார்டன் ஹவுஸுக்குள்ளேயும் இந்த கார்டன் ஹவுஸ்ன்ற இந்த வேக்ஸ் ஹவுஸுக்குள்ளேயும் நிறைய போட்டு முளைக்க வச்சது காட்டுறேன் உங்களுக்கு. அது எல்லாத்தையும் இப்போ நான் பிடுங்கி சின்ன சின்ன முளைச்சிருக்காது எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு போய் அங்கால நடப்போகிறேன்.
இந்த விதைகள் எல்லாம் ஜனவரி மாதமே கடைசியில் ஜனவரி கடைசியில் போட்டு இதெல்லாம் வளர்ந்துருக்கு. சிலதுகள் நாங்கள் வெக்ஸ் ஹவுஸ்க்குள்ளேயும் போட்ட நாங்கள்.
சிலது வளர்ந்துட்டுது இங்கே, அதை அப்படியே விட போகிறேன் நான். இங்கே இதுக்குள்ள எல்லாம் சின்ன சின்ன போட்டேன் நாங்கள், அது வளர்ந்துருக்கு. அந்த சிலதுகளை இதுக்குள்ளே விட போகிறேன். ஆனால் இப்படி இங்கே பாருங்க, முளைக்கிறதுக்காண்டி நான் இதுக்குள்ளேயே போட்டு விட்டது. அப்போ இதை பிடுங்கி கொண்டு போய் நீ அங்கால வைக்க சரியாக இருக்கும். இங்கே இதெல்லாம் வளர்ந்துட்டுது. இது இந்த சின்ன போனங்கள் இதுகள் போட்டு விட்டோன்னா அது வளர்ந்துட்டு அப்போ அதை எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டு அங்கால வைக்க போகிறேன். இப்போ இங்கே பீட்ரூட் எல்லாம் பாருங்க, எல்லாம் வளர்ந்துட்டு இருக்கு. அப்போ சின்ன பிடுங்கி பிடுங்கிட்டு அங்கால கொண்டு போய் வைக்கலாம். இங்கே டொமாட்டன் கண்டுகள் பாருங்க. வாங்க காட்டுறேன் உங்களுக்கு பாத்திய. வெயில் அண்டாடிய தொப்பியோடு இருக்கணும், இல்லாட்டி தலைக்கு சரியான வெயில் அடிக்கும். இங்கே மிஸ்டர் வேலை செய்கிறார். ஹலோ சொல்லுங்க செல்வா. வணக்கம் சொல்லுங்க.
ஹலோ, வணக்கம்.
வணக்கம். இங்கே பார்த்தீங்களா எப்படி இருந்த இடத்தை எப்படி செய்து விட்டுருக்கேன்னு பார்த்தீங்களா?
இதில் தான் அந்த மரம் நின்றது. மரம் வீடியோ பார்த்து நீங்கண்டா தெரியும் எல்லாருக்கும். இதில் இந்த மரம் நின்றது. இப்போ அவர் அதில் போகிறதுக்கு இங்கால இடமும் வச்சு அங்கால இடமும் வச்சு போட்டு கிடக்கு. இதுக்குள்ள தான் நட போகிறேன். இந்த வெங்காயங்கள் இதுகள் நடக்க நட போகிறேன். வடிவாக இருக்கா? அதான் வேலை செய்கிறார் பாருங்க. இதுக்கு நார்மல் மண் இருந்த இதுக்கு கீழே அந்த நிலத்தின் மண், அதுக்கு மேலே நான் இந்த ப்ளூமன் ஆடு அந்த கமூச ஆடுக்கு போடியணுமல்லோ பால்கனியில் இதுகள் செய்ய அந்த பேக்கெட் பண்ணி வந்து போட்டேன் நான் ஃபுல்லாக போட்டுட்டு இப்போ இது ஸ்வீபிள் நட போகிறேன். இதில் இதுக்கு ஃபேலிஷ் பாருங்க. இந்த இது இப்போ தடக்கப்பட்டு விழ பார்த்தேன்.
ஓகே, ஒரு மாதிரி எல்லா வெங்காயத்தையும் தாட்டுட்டோம். பாப்போம் இந்த முறை வெங்காயம் அறுவடை நாங்கள் செய்கிறோமாண்டு. வெங்காயத்தை தாட்டு அதுக்குள்ளே தண்ணியும் ஊற்றியாச்சு. இனி அங்காளி சைடில் நான் வேறு விதைகளை போட போகிறேன். மற்றது உள்ளுக்கு இருக்கிற அந்த சின்ன சின்ன கன்றுகள் எல்லாம் கொண்டு வந்து வைக்க போகிறேன். எனக்கும் இப்படி பெரிய இடத்துல தோட்டம் செய்த அனுபவம் இல்லை. ஆனால் பால்கனியில் செய்த அந்த அனுபவத்தை வச்சு தான் நான் இதில் எல்லாத்தையும் நட்ட நான் இடைவெளி விட்டு விட்டு நட்ட நான். இது வந்து கொல்ராவி என்று நினைக்கிறேன். அப்போ அது பெருசாக வரும், பெரிய பெரிய இலையில பெரிய ம இதாக வரும் செடியை. அப்போ அதோட இடைவெளி விட்டு விட்டு நட்டேன் நான் அந்த கொல்ராபி. இதை கொல்ராபி வந்து டக்குன்னு வந்துடும், சும்மா பல்கனிலேயே வரும் அது. யா, அப்போ அங்காளி சைட் வெங்காயம், இங்கால கொல்ராபி, பேந்தும் ஏதோ போட்டேன் நான், மிளகாய் வச்சேன் நான். மற்ற இங்கால கொஞ்சம் கொய்ட்டா கார்டன் மாதிரி கொஞ்சம் மின்ஸு, கொத்தமல்லி அந்த இலையல், மற்ற லாக் சீபிள் அதுகள் போட்டேன் நான். இப்போ இந்த கடை தக்காளியை அங்காளி சைட்டில் வச்சேன் நாங்கள் கொண்டு வந்து.
இங்கே இந்த மரம், இந்த தக்காளி கன்று நான் விதை போட்டு வளர்ந்து இந்த கூடாரத்துக்குள்ளே வச்சு அதை வந்து இப்போ வெளியில் வைக்க போகிறேன். இதில் இங்கே இங்கால இது இங்கே ஷெஃப் இருந்து பார்க்குறா பாருங்க. இதில் எல்லாம் நட்டுட்டன் தாட்டுட்டன். இதையும் இப்படி இந்த நீளத்துக்கு வைக்க போகிறேன். மிச்ச கண்டுகளை அங்கே வெக்ஸ் ஹவுஸுக்குள்ளேயே விட போகிறேன். எவ்வளோ வடிவாக வந்திருக்குன்னு பாருங்க. ஜனவரி மாதம் கடைசியில் போட்டேன் நான் விதை. ஓகே, அப்படி நிறைய விதைகள் எல்லாம் நாங்கள் இதுக்கு போட்டுட்டோம். உள்ளுக்கு வச்ச இது கண்டுகளையும் சின்ன சின்ன கண்டா வளர்ந்திருந்த அதையும் கொண்டு வந்து வச்சிட்டோம் இதுக்குள்ள. இனி நான் அப்டேட்ஸ் கொடுக்குறேன். வளர வளர நான் உங்களுக்கு அப்டேட்ஸ் கொடுக்குறேன், எப்படி வளர்ந்தது, என்ன நான் போட்டேன் நான். முந்தி ஒரு சின்ன பல்கனிலேயே பேளிலையும் சரி, இங்கே வீடு மாறி வந்ததுக்கும் சரி, ஒரு ப பல்கனிலேயே ஒரு சின்ன இடத்துக்குள்ள கொஞ்சம் இதுகளை போட்டுட்டு சரியாக சந்தோஷப்படுறேன் நான், அது வளர்ந்துட்டு. இப்போ எனக்கு இவ்வளவு பெரிய இடம் கிடைச்சிருக்கு. அதில் நான் போட்டுட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன், சரியா? சொல்லி கா என்னென்ன போட்டேன் நான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே ஓகே, பாய்.